வணக்கம் அன்பு நண்பர்களே, மகளிருக்கு தமிழக அரசு வழங்கக்கூடிய 1000 ரூபாய் திட்டம் உண்மையிலே தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல பெண்களுக்கும் அது ரொம்ப உதவிகரமாக தான் இருக்குது. இந்த நிலையில தான் கடந்த மாதத்தில் மட்டும் 1,27,000 பெண்களுடைய பெயர் இந்த பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணலைன்னா உங்களுக்கு வரக்கூடிய 1000 ரூபாய் கூட திடீர்னு நின்று போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. எந்த விஷயங்களுக்கெல்லாம் இந்த 1,27,000 பேருடைய பெயரை மகளிருக்கு வழங்கக்கூடிய இந்த 1000 ரூபாய், அதாவது மகளிர் உரிமை தொகை பட்டியலிருந்து நீக்கியிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா அந்த தவறை நீங்களும் பண்ண மாட்டீங்க. என்ன நடந்துச்சு, எதனால் இந்த 1,27,000 பேரை நீக்கியிருக்காங்க? முதல்ல இந்த தகவல் யார் கொடுத்த தகவல் அப்படின்னா அரசு தரப்புலேருந்தே கொடுத்துருக்கக்கூடிய தகவல் தான். தகவல் பெறும் உரிமை சட்டம் ஒவ்வொரு துறையிலையும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக தகவல் பெறும் உரிமை சட்டம் அப்படிங்கக்கூடிய சட்டம் முன்னாடி மத்தியில் காங்கிரஸ் அரசு இருக்கும் போதுலேருந்தே இந்த சட்டம் அமலில் இருக்குது. இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்திலிருந்து கேட்ட தரவுகளுடைய அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் 1,27,000 பெண்களுடைய பெயரை மகளிருக்கு வழங்கக்கூடிய அந்த 1000 ரூபாய் ஸ்கீம்ல இருந்து தூக்கியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய விவரம் தெரிய வந்திருக்கு. சரி, எதுக்காகலாம் தூக்கியிருக்காங்க அப்படின்னு முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல இந்த திட்டத்தில் இணையும் போதே நீங்கள் ரொம்ப குறிப்பாக உங்களுடைய ஆதார் எண்ண கொடுத்துருந்தீங்க. அந்த ஆதார் எண்ணினுடைய அடிப்படையில் புதுசாக அந்த ஸ்கீமில் சேர்ந்ததுக்கு பின்னாடி நீங்கள் ஏதாவது சொத்துக்கள் வாங்கியிருந்தீங்க, சர்வே நம்பர் வாங்கியிருந்தீங்க, நீங்கள் நிலங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அதனுடைய அடிப்படையில் மாதந்தோறும் கணக்கீடு செய்யப்படுது. உங்கள் ஆதார் எண்ணினுடைய அடிப்படையில் உங்களுடைய வரவு செலவுகள் அரசால் கண்காணிக்கப்படுது. அப்படி கண்காணிக்கிறப்ப யாரெல்லாம் புதுசாக அதற்கு அந்த அந்த மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுக்கப்பட்ட பின்பு சொத்து வாங்கியிருக்காங்களோ அவர்களுடைய பெயர்கள்லாம் இந்த பட்டியலிருந்து நீக்கப்படுது. இன்னொன்று, உங்களுடைய ஆதார் எண்ணை மையப்படுத்தி உங்களுடைய குடும்ப ரேஷன் கார்டு எண்ணும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க. ஸோ உங்கள் ரேஷன் கார்டு அட்டையில் இருக்கக்கூடிய நபர் அவருடைய விவரங்களும் நீங்கள் அரசினுடைய புள்ளி விவரத்துக்கு ஏற்கனவே கொடுத்துருக்கீங்க. அதனுடைய அடிப்படையில் உங்கள் குடும்பத்தினுடைய ஆண்டு வருமானம் 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே போகுது அப்படிங்கிறது அரசுக்கு தெரிய வந்துச்சுன்னா, 2.5 லட்சத்துக்கு மேலே என் பையன் சம்பாதிக்கிறான்னு அரசாங்கத்துக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. பொதுவாக ஒரு குறிப்பிட்ட அளவு தொகை நீங்கள் வருவாயாக ஈட்டுறப்ப வருமான வரி கணக்கை தாக்கல் செய்வீங்க. நீங்களே தாக்கல் செய்யாட்டாலும் ஒரு நிறுவனத்தில் ஒரு 40,000 ரூபாய் 30,000 ரூபாய் சம்பளம் வாங்குறப்ப அந்த நிறுவனமே ஆண்டுக்கு ஒரு முறை ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ண சொல்லுவாங்க. அப்படி ஐடி ரிட்டர்ன் அவங்களுக்கு ஐடி இருக்கோ இல்லையோ ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறவங்களே இந்த பட்டியலிருந்து பெயர் நீக்கப்பட்டிருக்காங்க. உங்கள் குடும்பத்தில் 2ஓ 3ஓ பசங்க இருக்காங்க, பொண்ணுங்க இருக்காங்க, யாரோ ஒருத்தர் படித்து ஐடி கம்பெனியில் வேலைக்கு போயிட்டாங்க, கை நிறைய சம்பளம் வாங்குறாங்க, நீங்கள் 1000 ரூபாய் அரசுக்கிட்டையும் வாங்கிட்டு இருக்கீங்கன்னா அரசு அந்த தகவலை உணர்ந்து கொண்டு ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறதனுடைய அடிப்படையில் பயனாளிகளில் சில பெண்களுடைய பெயரை நீக்கியிருக்காங்க. இன்னொன்று, இந்த திட்டம் ஆரம்பித்து ஓராண்டு கடந்துட்டோம். இந்த நிலையில் நம்ம ஓராண்டுக்கான மின் கட்டண கணக்கீடு 3000 யூனிட்டுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஓராண்டில் மின் கட்டணம் எல்லாருக்கும் 3000 யூனிட்டுக்குள்ளே தான் வந்துச்சா அப்படிங்கக்கூடிய தரவை தமிழ்நாடு அரசினுடைய மின்சார வாரியத்துக்கிட்ட இருந்து ஒரு பட்டியல் பெற்றிருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் யாருக்கெல்லாம் 3000 யூனிட் தாண்டி இருக்கோ அவங்களுடைய பெயர்களும் நீக்கப்பட்டிருக்கு. சில பெண்கள் இருப்பாங்க, என் ஹஸ்பண்ட் எனக்கு கல்யாண நாளைக்கு ஆசையாக ஒரு சிவப்பு கலரில் கார் வாங்கி தந்தார், என்னோட ஹஸ்பண்ட் என்னோட கல்யாண நாளுக்கு ஆசையாக ஒரு ஆல்டோ கார் வாங்கி தந்தார், நான் ரொம்ப ராசியான நபர் அவருக்கு, அதனால் என் பேரில் தான் காரை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணார் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா யாருக்கெல்லாம் கார் புதிதாக ரிஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டிருக்கோ அதுவும் ஆதார் எண்ணினுடைய அடிப்படையில் அந்த பெண்களும் நீக்கப்பட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே திட்டத்தில் பயனாளியாக இருக்கக்கூடிய பெண்களில் சில குறிப்பிட்ட சதவீதமான பெண்கள் இறந்தும் போயிருப்பாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஆண்டும் உயிர் பலியும் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும், புதிய ஜனனமும் இருந்துக்கிட்டே இருக்கும். தமிழ்நாடு அரசினுடைய சுகாதாரத்துறையினுடைய புள்ளிவிவரத்தினுடைய அடிப்படையில் தமிழ்நாட்டில் ஒரு மாதத்தில் 58,000 பேர் இறக்குறாங்க, அதை விட அதிகமான நபர்கள் பிறக்கிறாங்க. ஸோ அந்த பட்டியலில் பார்த்தா இறந்து போன பெண்களுடைய பெயர்களும் நீக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த வகையில் பார்த்தா கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் அந்த அக்டோபர் மாதம் வரையிலுமே பார்த்தீங்கன்னா 1,27,000 பயனாளிகளுடைய பெயர் இந்த பட்டியலிருந்து நீக்கப்பட்டிருக்கு. இப்போ பெண்கள் முக்கியமாக கையில் பேப்பரோ பெண்ணோ வச்சுக்கோங்க, 4 விஷயங்களை குறிச்சிக்கோங்க. உங்களுடைய ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்தை தாண்டறப்ப நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த திட்டத்திலிருந்து விடுவிக்கப்படுவீங்க. உங்களுடைய வீட்டினுடைய மின்கட்டண கணக்கீடு ஆண்டுக்கு 3000 யூனிட்டை தாண்டுகிற பொழுது நீங்கள் மின்சார வாரிய தரவுகளுடைய அடிப்படையில் நீங்கள் இந்த பட்டியலிருந்து நீக்கப்படுவீங்க. நீங்கள் புதுசாக ஆசையாக ஒரு கார் உங்கள் பேரில் வாங்கிட்டீங்கன்னா அது ஆதார் எண்ணினுடைய அடிப்படையில் பதிவு செய்யப்பட்டு நீங்கள் இந்த பட்டியலிருந்து நீக்கப்படுவீங்க. இது எல்லாத்துக்கும் மேலே மிக முக்கியமாக உங்களுடைய குடும்பத்தில் அந்த நேரத்தில் யாரும் வேலைக்கு போகக்கூடிய குழந்தைகள் இல்லை, பசங்க இல்லை, இப்போ வேலைக்கு போயிட்டாங்க, என் பையன் IT file பண்ணுறான், என் பொண்ணு IT file பண்ணுறா, ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறா, இன்கம் டேக்ஸ் கட்டுறாங்களோ இல்லையோ ஐடி ரிட்டர்ன் ஃபைல் பண்ணுறாங்க அப்படிங்கக்கூடிய சூழல் வந்துட்டாலே அதனுடைய அடிப்படையில் ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு, உங்களுடைய குழந்தைகளுடைய தரவுகளுடைய அடிப்படையில் உங்களுடைய 1000 ரூபாய் நின்று போயிடலாம். ஸோ இந்த 4 விஷயங்களையும் மனதில் வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.